எருமைகளை அடித்து கொண்டு போய் ஒரு ஓரத்தை ஒதுக்கிவிட்டது. இறந்து போய் நாற்றம் எடுத்த எருமைகளை ஊரார் யாரும் புதைக்க முன்வரவில்லை. ஆகையால் இதற்கு பரிகாரம் அந்த ஊர் அடங்கலில் இருக்கும் என்று ஆராய ஊர்க்கணக்கனை கேட்டனர். அவன் தனக்கு ஆண்டுதோறும் கொடுக்க வேண்டிய நன்கொடையை கொடுக்காத குயவனை பழிவாங்க எண்ணி குயவன் தான் இதை செய்ய வேண்டும் என்று கூறினான். ஏனெனில் குயவன் சூளையிலிருந்து வெளிவரும் புகையே மேகமாகி மழை பெய்து வெள்ளம் வர காரணமானது என்றான். குற்றம் சாட்டப்பெற்றவர்கள் கழுதையும் குயவனும். இவர்கள் ஏமாளிகர் ஆவர். நீதிமன்ற தீர்ப்பு இத்தகையவரைத்தான் தண்டிக்கிறது. சம்பவங்களின் தொடரில் வாதப்போக்கில் பகுத்தறிவு வாதம் இடம்பெறவில்லை. அடுத்தது தீமையை அழித்தல். இளையதாக முள்மரம் கொள்க களையுநர் கை கொள்ளும் காழ்த்த விடத்து. குறள் உட்பகை. குறளாசிரியர் சுருக்கமாக சொன்ன கருத்தை கீழ்கண்டவாறு விளக்கியுள்ளார் ஆசிரியர் அன்டான் தி சந்த் எக்ஸுபெரி பித்தி பிரான்ஸ் என்ற நூலில். ஆமாம், ஆடுகள் செடிகளை மேய்ந்து விடும் அல்லவா என்று சின்ன இளவரசன் கேட்டான். ஆமாம், மேய்ந்துவிடும் என்கிறார் ஆசிரியர். எனக்கு மகிழ்ச்சி. அப்படியென்றால் பவோபாப் மரங்களையும் மேய்ந்து விடும் அல்லவா என்று அவன் மேலும் கேட்டான். பவோபாப் என்ற மரங்கள் செடிகள் இல்லை என்றும் அவை கோபுரம் போன்ற உயரமான மரங்கள் என்றும் யானை கூட்டம் ஒன்றை அவன் அழைத்துச் சென்றாலும் அந்த கூட்டத்தால் ஒரு பவோபாப் மரத்தை கூட தின்று தீர்க்க முடியாது என்றும் சின்ன இளவரசனுக்கு விளக்கினார். மரங்களாவதற்கு முன்பே பவோபாப் செடிகள்தான் இருக்கின்றன. நீ சொல்வது சரிதான். ஆனால் பவோபாப் செடிகளை உன்னுடைய ஆடுகள் மேய வேண்டும் என்று நீ ஏன் விரும்புகிறாய்? அது அப்படிதான். சின்ன இளவரசன் கிரகத்தில் பயங்கரமான வித்துக்கள் இருந்தன. அவைதான் பவோபாப் மரங்களின் வித்துக்கள். ஒரு பவோபாப் மரத்தை அழிப்பதில் காலம் தாழ்த்தினால் பிறகு அதை என்றென்றும் அழிக்க முடியாது. கிரகம் முழுவதும் பரவிவிடும். வேர்கள் கிரகத்தை ஊடுருவி துளைத்துவிடும். கிரகம் சிறியதாக இருந்து பவோபாப் மரங்கள் அளவுக்கு அதிகமாக பெருகிவிட்டால் கிரகமே வெடித்து சிதறிவிடும். இளையதாக முள்மரம் கொள்க என்ற இக்குறள் இதற்கு விளக்கமாக அமைகிறது. மரங்களாவதற்கு முன் பவோபாப் செடிகளாக இருக்கும்போதே அழிக்க வேண்டும் என்று கடுமையாக வள்ளுவர் கூறியதை 20ஆம் நூற்றாண்டின் எழுத்தாளர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அன்று வள்ளுவர் சொன்னது உலகத்திற்கு ஒரு எச்சரிக்கை. கோள்களுக்கு தீமை விளைவிக்கும் முள்மரங்களிலிருந்து மானுடத்திற்கு ஒரு எச்சரிக்கை விட்டார்.
முடித்துவிட்டார். ஆக இரண்டு இலக்கியங்களும் வளமான இலக்கியங்கள் என்று சொன்னன. ஆனால் இப்போது பொதுலர் ஒன்று சொல்லியிருக்கிறார், கலை நீண்டது காலம் குறுகியது என்று கூற்றை புதுலர் பிரெஞ்சு சொல்லியிருக்கார். இதே சமயத்தில் ஒரு தமிழிலும் ஒரு கல்வி கரையில கற்பவை நாட்சில நாலடியார், கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு ஔவையார். முழுக்க சொல்ல முடியாது, ஒரு குறிப்பு தான். நன்றி, வணக்கம்.
நன்றி. இது யூற்றுக்கு வருந்துகிறேன். ஆனால் இப்படி இந்த கால அட்டவணையின்படி நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று.
தெரியும், பார்க்க அது வரைக்கும்
இல்லை. சரி, ஒருவேளை இன்னும் 5 நிமிஷம், 5 நிமிஷங்களில் சில கேள்விகளை இருந்தால் கேட்கலாம். சீக்கிரம் பதில் சொல்லலாம். சொல்லுங்க.
புதுச்சேரி கலைமாமணி வேல்முருகன்.
சொல்லுங்க சீக்கிரம்.
புதுச்சேரியிலிருந்து வந்த பேராசிரியை நம்ம மதன கல்யாணி அவர்கள் தன்னுடைய கட்டுரையில் மிக அருமையான முறையில் பிரெஞ்சு படைப்புகளையும் Tamil இலக்கிய படைப்புகளையும் ஒருங்கிணைத்து திறனாய்வு செய்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு, நன்றிகள். மிக அருமையான கட்டுரை. இந்த கட்டுரையில் பிரெஞ்சு வாசகங்களையே சேர்த்திருக்கலாம் என்று நான் ஒரு கருத்தை தெரிவிக்கிறேன். Tamil வாசகங்களை பாடல்களை சேர்ப்பது போல பிரெஞ்சு மொழியிலேயே அப்படியே சொல்லியிருந்தால் மிக நன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன். வேற ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.
I can tell it in French also.
சொல்லுங்க. இந்த பிரெஞ்சு சொல்லுங்க.
பிரெஞ்சில் சொல்லுங்க.
ஆமா, பிரெஞ்சில் சொல்லுங்க. மிகவும் நன்றாக. ஆனால் மிகவும் சுருக்கமாக.
French
I want to add French sentences, verses in Tamil also.
அது சொல்றாங்க. அதாவது என்னன்னா, எங்களுக்கு 20 நிமிடங்கள் தான் கொடுக்கப்பட்டன. 8 பக்கங்கள் தான் எழுத வேண்டும். Tamil கொடுக்கப்படுவது 8 பக்கங்கள் இருக்க வேண்டும். பேசுவது 20 நிமிடங்கள் என்று சொன்னார்கள். அதனால் பிரெஞ்சையும் சொன்னால் ஒரே ஒரு கருத்து தான் சொல்ல முடியும்.
நேரமாக சரி, நன்றி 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 நன்றி. கால அளவை கருதி செய்திருக்கிறேன். நன்றி நன்றி.
அதனால் கால அளவு.
சரி சரி, நல்லது.
சரி, இன்னும் கேள்விகள்? அவ்வளவுதான். சரி, அப்புறம் நம்ம அமர்வை முடிச்சு விடுவோம். அனைவருக்கும் நன்றி. அப்புறம் என்ன மாநாட்டுக்கு நன்றி. இப்பொழுது கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம். வணக்கம்.